செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பெதப்பமட்டிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயுமே, குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர்லையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு நாலரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே வந்து பாலதள்ளி காய் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. முக்கால்வாசி வந்து காய் பிடிச்சிருச்சுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் வந்து ஒரு நாள் கூட்டுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குது பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்குங்க நூற்றம்பது மீட்டர் நீளத்துக்கு வந்து பன்னெண்டு அடி அகலமுள்ள வழித்தடங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ஷீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைட்லேயே பூமி வந்துருங்க. இதுதான் போர்வெல்லுங்க. சப்பில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாள் கூட்டுங்க. இது அந்த வீடுங்க, சிம்ஷீட் போட்ட மாதிரி வீடுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. சின்ன ஒரு செட் ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கராங்க. இது அந்த மாட்டு சாலைங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க கரெக்டாக வந்து ரெண்டு ஏக்கராங்க. வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க.